Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஜய் சேதுபதி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஏஸ் மூவி. இந்த படத்தை ஆறுமுககுமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, ருக்மிணி, யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து வேம்பு மூவி. இந்த படத்தை ஜஸ்டின் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சீலா, ஹரிகிருஷ்ணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மணிகண்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து படைத்தலைவன் மூவி. இந்த படத்தை அன்பு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஸ்கூல் மூவி. இந்த படத்தை வித்யாதரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல யோகி பாபு, பூமிகா, KS Ravikumar இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நரிவேட்டை மூவி. இந்த படத்தை அனுராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல டொவினோ தாமஸ், சேரன், சுராஜ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜாக்ஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து ஆக கடவன மூவி. இந்த படத்தை தர்மா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஆதிரன், வின்சென்ட், ராகுல் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து மயல் மூவி. இந்த படத்தை ஏழுமலை டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சேது, சம்ரிதி தாரா, சூப்பர் குட் சுப்ரமணி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அமர்கீத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 23ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.